வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கர் தொண்ணூறு சென்ட்டில் இருக்கிற ஒரு தென்னந்தோப்பு தாங்க பார்க்க போகிறோம். இது எந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாமரை குளத்துலேருந்து ஒரு பத்தே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்க தேவனாம்பாளையங்கிற ஏரியாவில் தாங்க இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு. இந்த தோப்பில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வழி பாதை அமைஞ்சிருக்குங்க. வடக்கு திசையிலையும் ஒரு பாதை இருக்குது, தென் திசையிலையும் நமக்கு ஒரு பாதை இருக்குது. இந்த தோப்பில் ஒரு கிணறு, ஒரு போர்வெல்லும் அமைஞ்சிருக்குங்க. இந்த தோப்பு மொத்தமும் பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் தொண்ணூறு சென்ட்டில் ஒரு ஏக்கருக்கு எழுபது மரங்கள்ங்கிற விதத்தில் இரநூத்தறுபதுக்கும் மேலே தென்னை மரங்கள் இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இடம் ஃபுல்லாக எந்த களையும் இல்லாமல் ரொம்ப அருமையாக பராமரிச்சுட்டு வராங்க. எல்லா மரத்துக்கும் ஒரு பதினஞ்சு வயசு இருக்குங்க. நல்லா காப்பு கொடுக்குற மரம் தாங்க. அது மட்டும் இல்லாமல் இரண்டு கொய்யா மரங்கள், ஒரு பலா மரம் எல்லாமே இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் சொட்டு நீர் போட்டிருக்காங்க. இடையில இடையில ஒரு ரெண்டு வயசு கன்றும் வச்சுருக்காங்க. இந்த நம்ம தோட்டத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தென் திசையில் ஒரு ரிவர் பெட்டும் அவைலபிள் இருக்குங்க. ஆற்றுப்படுகையோடு இருக்கிற ஒரு பூமி தாங்க நம்ம இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கோம். மேலும் விவரங்களுக்கு கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் நேர்லேயே உங்களை அழைச்சிட்டு வந்து காமிக்கிறோம். நன்றியுடன் உங்கள் கார்த்திகேயன்.